ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் n உறுப்புகளின் கூடுதல், அதுக்கான ஃபார்முலா இருக்கு. எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். எஸ்என் ஈக்குவல் என்னதுன்னா n by 2 into 2a plus n minus 1 into d. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். அதே கடைசி உறுப்பு கொடுத்துட்டால், கடைசி உறுப்பு எல் கொடுத்துட்டா அதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா எஸ்என் ஈக்குவல் டு அதே n by 2 bracket என்னதுன்னா ஏ பிளஸ் எல். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இந்த கடைசி உறுப்பு கேட்கும்போது சில நேரம் நம்ம என் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ அந்த என் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னதுன்னா L minus A by D plus 1. எல்னா கடைசி உறுப்பு, ஏனா முதல் உறுப்பு, டினா பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் எப்படின்னா இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு கழிச்சா நம்மளுக்கு பொது வித்தியாசம் கிடைச்சிரும். ஒன்னாவது கொஸ்டின் 8 7 1/4 6 1/2 5 3/4 என்ற கூட்டுத்தொடர் வரிசை முதல் 15 உறுப்புகளையும் கூடுதல் காணுங்க சொல்லிட்டாங்க. இப்போ கூடுதல் காணுங்கன்னு சொல்லிட்டாவே நம்ம எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இங்கே கடைசி உறுப்பு கொடுக்கல, முதல் உறுப்பு பொது வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். என்னன்னா n by 2 2a plus n minus 1 into d இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்னன்னா ஏ தேவை. ஏ வந்து முதல் உறுப்பு என்னதுன்னா 8. நெக்ஸ்ட் டி, டி வந்து என்ன இரண்டாம் உறுப்புலேருந்து முதல் உறுப்பு கழிக்கிறோம். அப்படின்னா 7 1/4 முதல் உறுப்பு 8 கழிக்கிறோம். கழிக்கும் போது என்னன்னா நீங்கள் கலப்பினத்தை நம்ம சேஞ்ச் பண்ணும்போது 7 4 28, 28ஓட 1 கூட்டினா 29/4, 7 4 28, 28ஓட 1 கூட்டினா 29/4 அப்படி எழுதிக்கிறோம், மைனஸ் 8. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 29 மைனஸ் 8 4 32 பை 4. இது நம்ம என்ன 32ல் 29 கழிச்சிட்டா 3, பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ் பை 4. இப்போ டி பொது வித்தியாசம் வந்து மைனஸ் 3/4. இப்போ இந்த ஃபார்முலாவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணலாம். அடுத்து என்ன நெக்ஸ்ட் என்ன என்னோட வேல்யூ என்னன்னா 15 உறுப்புகளோட கூடுதல் கேட்குறாங்க, 15. இப்போ கூடுதல் கண்டுபிடிக்கிற ஃபார்முலாவில் எஸ் என்னோட வேல்யூ 15 ஈக்குவல் என்ன என்னோட வேல்யூ 15/2 2a 2னா 2a மல்டிபிளாக இருக்குது, 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 8 ப்ளஸ் என்னோட வேல்யூ என்ன 15 மைனஸ் 1 இன்ட்டு டிவோட வேல்யூ மைனஸ் 3/4. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 15/2 8 2 16 ப்ளஸ் 15ல் 1 கழிச்சிட்டா 14. இதை நம்ம என்ன மைனஸ் 3/4 பெருக்கலாம் அப்படி எழுதிக்கலாம். இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போது ரெண்டாவது வாய்ப்பாடு நம்ம டிவைட் பண்ணிக்கலாம். 2 4 இங்கே 7 2 14. அதுக்கு 15/2 16. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது இந்த 7 மைனஸ் 3 என்ன பெருக்கலாக இருக்குது, 7 3 21 அப்படின்னா 7 3 21, இங்கே ப்ளஸ் மைனஸ் மைனஸ், ஏன்னா இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் 7க்கு முன்னாடி ப்ளஸ் ப்ளஸ் மைனஸ் மைனஸ் 7 3 21/2. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன 15/2, இதை சால்வ் பண்ணும்போது 16 2 32, 32 மைனஸ் 21 பை 2. இது நெக்ஸ்ட் என்ன 15/2. இப்போ 32ல் 21 கழிச்சா 11, 11/2.
இப்போ என்னன்னா 15/2, இங்கே 11/2 பெருக்கலாக இருக்குது. பெருக்க சொல்லிட்டாவே நேருக்கு நேராக நம்ம பெருக்கும். நியூமரேட்டர் நியூமரேட்டர் பெருக்கும், டினாமினேட்டர் டினாமினேட்டரோட பெருக்கும். 15 11 15 நம்ம 11 பெருக்கும்போது 5 1, அடுத்து 5 1 5 6 1 165. இப்போ 165 பை இரண்டு 4. ஏன்னா இரண்டு பின்னங்களை பெருக்க சொல்லிட்டா தொகுதி தொகுதியோட பெருக்கிறோம், பகுதி பகுதியோட பெருக்கிறோம். 15 11 165 பை 22 4. இதோட ஆன்சர் 165 பை 4. ரெண்டாவது கொஸ்டின் 0.40 ப்ளஸ் 0.43 ப்ளஸ் 0.46 கன்வர்ஷன் என்ன கடைசி உறுப்பு 1 வரை கொடுத்துருக்காங்க என்ற தொடரின் கூடுதல் காண்க சொல்லிட்டாவே நம்ம எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ண போறோம். இங்க வந்து கடைசி உறுப்பு கொடுத்தங்காட்டி எஸ்என் ஃபார்முலா என்னதுன்னா n by 2 a plus L இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இதில் என்னன்னா ஏவோட வேல்யூ என்ன முதல் உறுப்பு 0.40, அடுத்து எல் வந்து கடைசி உறுப்பு என்னன்னா 1. நெக்ஸ்ட் என்னன்னா என்னோட வேல்யூ இருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். என்னோட வேல்யூ என்னக்கான என் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னதுன்னா L minus A by D plus 1. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் எல்லோட வேல்யூ தெரியும், ஏவோட வேல்யூ தெரியும், டியோட வேல்யூ தேவை. டி ஈக்குவல் என்னதுன்னா இரண்டாம் உறுப்பு வந்து முதல் உறுப்பை கழிக்கிறப்ப 0.43 மைனஸ் முதல் உறுப்பு என்னன்னா 0.40. இப்போ கழிக்கும்போது என்ன 0.43 கழித்தல் 0.40 கழிக்கும்போது 3 0 கழிச்சு 3 4 4 0 0 4 4 மைனஸ் பண்ண 0 பாயிண்ட்டுக்கு நேர் பாயிண்ட் அடுத்து 0. இப்போ என்ன டியோட வேல்யூ 0.03. இப்போ நம்ம என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கலாம். இப்போ என் ஈக்குவல் என்னதுன்னா எல்லோட வேல்யூ என்னதுன்னா 1 1 மைனஸ் அடுத்து என்ன ஏவோட வேல்யூ 0.40 பை டியோட வேல்யூ 0.03 ப்ளஸ் 1. இப்போ வந்து நம்ம 1ல் 0.40 கழிக்கிறோம். 4 0 கழிச்சு இங்கே புள்ளினா இங்கே மேலே புள்ளி வச்சுட்டு 2 0 வச்சுக்கிறோம். 0னா 0 தான். 0 4 கழிக்க முடியாது. 1 பாரோ பண்ணும்போது இங்கே 0 ஆயிரும், இங்கே 10 ஆயிரும். 10ல் 4 கழிச்சிட்டா 6, புள்ளிக்கு நேரம் புள்ளி 0. இப்போ 0.60 n equal to 0.60 by இங்கே 0.03 ப்ளஸ் 1 இருக்கு. இப்போ வந்து என்னன்னா இங்கே தசமம் என்ன இருக்கு, நம்ம ஒரு முழு என்ன மாதிரி என்னன்னா 100ஆல பெருக்கிக்கலாம். ஏன்னா புள்ளிக்கு பின்னா ரெண்டு டிஜிட் இருக்கு, அதனால 2 0 வரக்கூடிய நம்பர் 100ஆல பெருக்கிறோம். தொகுதி 100ஆல பெருக்கணும், பகுதியில் 100ஆல பெருக்கணும். இப்போ என்னதுன்னா பெருக்கும்போது என்னதுன்னா இந்த எண் முழு என்ன ஆயிரும் ரெண்டு ஜீரோவா. இப்போ என்னன்னா இந்த புள்ளினா ரெண்டு டிஜிட்டுக்கு பின்னாடி வந்துடும். அப்படின்னா 60,000, இங்கே வந்து 0 3 ஆயிரும். இப்போ 0 3னா 3 மட்டும் எடுத்தா போட்டு போகுது, ப்ளஸ் 1. இப்போ மூணால் நம்ம டிவைட் பண்ணும்போது ஒரு 3 3 இங்கே 2 3 6 0. இப்போ என்ன 20 பை 1 20 ப்ளஸ் 1. என் ஈக்குவல் 20 ப்ளஸ் 1 21. எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா 21 உறுப்புகள் இருக்கு. என்ன நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வந்து கூடுதல் கண்டுபிடிக்கும். கூடுதல் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா இங்கே இருக்கு. இப்போ எஸ் என்னோட வேல்யூ 21 ஈக்குவல் டு என் வந்து 21 பை 2. ஏவோட வேல்யூ என்னதுன்னா 0.40 ப்ளஸ் எல்லோட வேல்யூ 1. இப்போ நம்ம இங்கே சால்வ் பண்ணும்போது 21 பை 2, இங்கே 1ஓட 0.40 கூட்டினா 1.40. இப்போ நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, இங்கே 1ல் 2 இல்லை, அதனால என்னன்னா 0 வச்சு புள்ளி வச்சுக்கலாம். இப்போ என்ன 14,000, 14 எத்தனை ரெண்டு இருக்குன்னா 7 2 14, 0 அவ்வளோ. என்னன்னா 21 இன்ட்டு 0.7 தான். நான் அதுக்கு பின்னாடி என்ன புள்ளிக்கு பின்னாடி கடைசியில் 0 தான் எடுத்துக்க தேவையில்ல. இதை நம்ம பெருக்கும்போது 21 இன்ட்டு 0.7னா ஏ ஓர் ஏழு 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 ரெண்டு 14. அடுத்து என்ன நம்ம 0 நம்ம பெருக்க தேவையில்ல. அது எத்தனை டிஜிட் தள்ளி இருக்குன்னா ஒரு டிஜிட் தள்ளி இருக்குது. இப்போ கடைசியில் வந்து ஒரு டிஜிட் தள்ளி வச்சா போதும். என்னதுன்னா 14.7. அப்போ என்ன இந்த தொடருடைய கூடுதல் வந்து என்னன்னா 21 உறுப்புகள் இருக்குது. அந்த 21 உறுப்புகளுடைய கூடுதல் எவ்வளவுன்னா 14.7ஆக இருக்கும். 1 + 5 + 9 + அப்படி கண்டினியூஸ் என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் கூடுதல் 190 கிடைக்கும் சொல்லி எத்தனை உறுப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னோட வேல்யூ என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. கூடுதல் எஸ்என்னோட வேல்யூ 190ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து என்ன தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ எஸ்என்னோட வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கே வந்து கடைசி உறுப்புல கொடுக்கல. அப்போ முதல் உறுப்புல வந்து ஸ்டார்ட் அப்போ கன்ஃபியூஸாக போகுதுன்னா அதுக்கான formula SN equal to n by 2 2 into 2a plus n minus 1 into d. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம். இந்த இடத்துல என்னதுன்னா ஏவோட வேல்யூ என்னதுன்னா 1. அடுத்து நெக்ஸ்ட் டியோட வேல்யூ 5லேருந்து 5 இரண்டாம் உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு. இப்போ டி ஈக்குவல் டு 5ல் 1 கழிச்சுட்டு 4, டியோட வேல்யூ 4. நெக்ஸ்ட் என்னதுன்னா என். இப்போ நம்ம என் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த இடத்துல நம்ம என் கண்டுபிடிக்கணும். அதுக்கான இந்த ஃபார்முலா அப்படி நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஏன்னா என் ஈக்குவல் டு அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல கூடுதல் அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ எஸ்என்கான வேல்யூ என்னன்னா 190. எஸ்என்கான 190 ஈக்குவல் என்னதுன்னா என்னோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் பை 2. அடுத்து 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 1. நெக்ஸ்ட் ப்ளஸ் என்னோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்க போகிறோம் n minus 1 into டிவோட வேல்யூ 4. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 190 ஈக்குவல் டு n by 2 ஒரு 2 2 ப்ளஸ் 4 எடுத்து உள்ள போயிருக்குன்னா 4 இன்ட்டு என் 4 என் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ஒரு 4 4. இந்த இடத்துல நம்ம சால்வ் பண்ணும்போது 190 ஈக்குவல் டு n by 2. இங்கே நம்பரை சால்வ் பண்ணும்போது என்னதுன்னா இங்கே 4 என் அப்படியே இருக்கு எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் 4, இங்கே ப்ளஸ் 2. இப்போ 4 2 கழிச்சிட்டா 2, பெரிய நம்பர் கொண்டான குறி மைனஸ். இப்போ நம்ம 190 ஈக்குவல் டு உள்ள இங்கே மல்டிபிள் பண்ணும்போது n into 4n, அந்த 4 n into n n square by 2 எழுதிக்கலாம். இங்கே அதே மறுபடியும் என்னன்னா இங்கே மைனஸ் இருக்கு, minus n into 2 2n by 2. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது ரெண்டாவது வாய்ப்பு டிவைட் பண்ணுவோம். 1 2 2 4, இங்கே 1 2 2 1 2, மீதி 190 equal to 2n square minus இங்கே n இருக்குது. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 2n square minus n plus 190 equal அந்த சைடு வரும்போது மைனஸ் 190 ஈக்குவல் டு 0ன்னு வச்சுக்கலாம். இதை நம்ம சால்வ் பண்ணும்போது இங்கே பெருக்குனா மைனஸ் 190, இங்கே ரெண்டையும் மைனஸ் 190ஐயும் நம்ம பெருக்கிறோம். ரெண்டாவது பெருக்கும்போது என்ன இந்த 380, அப்புறம் மைனஸ் 380 பெருக்கினா மைனஸ் 380 வரணும். அதே கூட்டினாலும் கழிச்சாலும் இங்கே வந்து மைனஸ் என்ன மைனஸ் 1 இருக்குன்னு. இப்போ எந்த நம்பர்னா நம்மளுக்கு தெரியும் என்ன 20 இன்ட்டு 20னா 400. இப்போ என்னன்னா இந்த 400ல ஒரு 380 எப்படி இருக்குன்னா ஒரு 20 குறைஞ்சிருக்கு. அப்போ என்ன நம்ம ஒரு 20 குறைச்சிட்டா 20 எத்தனை 19 20 இருக்கு. அப்போ என்னன்னா 20 19 380, அது 20ல 19 கழிச்சு பாருங்க 1 வந்துடும். இப்போ என்னன்னா 20 இன்ட்டு 19. இப்போ இங்கே மைனஸ் வந்தங்காட்டி மைனஸ் என்னதுன்னா பெரிய நம்பருக்கு வரும். இப்போ நம்ம பெரிய நம்பருக்கு தான் என்னன்னா இங்கே என்ன மைனஸ் இருக்கோ அந்த மைனஸ் வந்து பெரிய நம்பருக்கு தான் வரும். இப்போ 20ல 19 கழிச்சிட்டா 1, பெரிய நம்பருக்கு உண்டான குறி மைனஸ் மைனஸ் 1 வந்துருச்சு. அதே நம்ம 20 19 380 மைனஸ் ப்ளஸ் மைனஸ். இப்போ இது என்னதுன்னா இங்கே முன்னாடி 2 இருக்கான். இப்போ 2 வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கிறோம். இங்கே 2 டிவைட் பண்ணிடுவோம். இப்போ ஓ 2 2, இங்கே ஓ 2 2 0. இப்போ மைனஸ் 10. இங்கே வந்து நம்ம ரெண்டாவது டிவைட் பண்ண முடியாது. அப்போ என்னதுன்னா N minus 10 into n இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது, ப்ளஸ் 19/2 ஈக்குவல் 0. இப்போ n equal to 10ன்னு எழுதிக்கலாம். இங்கே n equal to minus 19/2. நம்ம மைனஸில் வரக்கூடிய வேல்யூ நம்ம எடுத்துக்க தேவையில்லை, ப்ளஸில் வரக்கூடிய வேல்யூ நம்ம என்னதை எடுத்துக்கலாம். n equal to 10. இதோட ஆன்சர் வந்து கூடுதல் 190 இருக்குன்னா எத்தனை உறுப்புகள் கூட்டினா கிடைக்கும்னா 10 உறுப்புகள் கூட்டினா 190 கிடைக்கும். நாலாவது கொஸ்டின் 3, 7, 11 அப்படின்னா 40 உறுப்புகள் வரை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. 3, 7, 11 அப்படி போயிட்டே இருக்கு. இதுதான் கூட்டுத்தொடர் வரிசை. இந்த கூட்டுத்தொடர் வரிசை எத்தனை இருக்குன்னா 40 உறுப்புகள் வரையும் சொல்லும்போது 40 என்பது எண்ணிக்கை, என்னோட வெளி 40ன்னு கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் என்னன்னா முதல் உறுப்பு என்னதுன்னா 3. இப்போ இங்க வந்து அடுத்து என்னன்னா பொது வித்தியாசம் நம்ம கண்டுபிடிக்கும் போது டி என்னன்னா இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு கழிச்சா டி கோல்டு என்ன 7 3 கழிச்சா 4. இப்போ என்னன்னா இந்த கூடுதல் கேட்கறாங்க. அப்போ கூடுதல் கண்டுபிடிக்க ஃபார்முலா என்னதுன்னா எஸ்என் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். இந்த இடத்துல கடைசி உறுப்புல கொடுக்கவே இல்லை. ஏன்னா 40 உறுப்புகள் வரை என்பது எண்ணிக்கை. 40 3, 7, 11 அப்படியே போயிட்டு இருக்குன்னா மொத்தம் 40 உறுப்புகள் இருக்கு. அப்படி இருந்தால் அதோடைய கூடுதல் எவ்வளோன்னு சொல்லி தான் கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஃபார்முலா என்னதுன்னா n/2 முதல் ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். 2a plus n minus 1 into d இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இதில் ஏவோட வேல்யூ தெரியும், அடுத்து நெக்ஸ்ட் என்னன்னா என்னோட வேல்யூயும் தெரியும், அடுத்து டிவோட வேல்யூ தெரியும். அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இப்போ எஸ் என்னோட வேல்யூ 40 ஈக்குவல் என்ன n 40/2, இங்கே 2a, இப்போ 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 3, அடுத்து ப்ளஸ் என்னோட வேல்யூ என்னன்னா 40, 40 மைனஸ் 1 நம்ம 39 அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக எழுதிக்கலாம். இன்ட்டு டிவோட வேல்யூ 4. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன இங்கே ரெண்டாவது டிவைட் பண்ணி 1 2 2 20 2 40, இப்போ 20, அடுத்து 3 2 6 ப்ளஸ் இங்கே வந்து நம்ம பெருக்கிறோம். அப்போ 39 இன்ட்டு 4 9 4 36 6 மீ 3, அடுத்து 4 12 12 3 15 156. இப்போ 20 இன்ட்டு என்னதுன்னா 6 கூட்டிட்டோம்னா 162. இப்போ அந்த 162 நம்ம 20ஆல் பெருக்குனா 0 0 0, அடுத்து 2 4 6 2 12 2 மீதி 1, அடுத்து ஒரு 2 1 3 0 4 2 3. இப்போனா 3240 இதோட ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின் 102, 97. அஞ்சாவது கொஸ்டின் 102, 97, 92 அப்படி போயிட்டே இருக்கு. 27 உறுப்புகள் வரையும் சொல்லும்போது 27 உறுப்புகள் இப்படி இந்த கூட்டுத்தொடர் வரிசை என்னன்னா இப்படியே போயிட்டு இருக்கும்போது எத்தனை உறுப்புகள் இருக்கும், 21 உறுப்புகள் வரை இருந்து அதோட கூடுதல் எவ்வளோன்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த இடத்துல 27 என்பது என்ன, n equal 27 வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஏவோட வேல்யூ 102. அடுத்து நெக்ஸ்ட் என்ன டிவோட வேல்யூ இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல 102ல 97 கழிச்சிட்டா 3 4 5 5 பெரிய நம்பர் உண்டான குறி மைனஸ். அப்போ டிவோட வேல்யூ மைனஸ் 5. இப்போ நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா என்னதுன்னா எஸ்என் ஃபார்முலா. இந்த இடத்துல எல்லில் கொடுக்கல, கடைசி உறுப்புல கொடுக்கல. இப்போ என்னதுன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். n/2 2a plus n minus 1 into d இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல எண்ணிக்கை என்ன 27 ஈக்குவல் இங்கே என்னோட வேல்யூ 27/2, இங்கே 2a, இப்போ 2 இன்ட்டு ஏவோட வேல்யூ 102 ப்ளஸ் இங்கே என்னோட வேல்யூ என்னதுன்னா 27, 27 1 கழிச்சு 26, டிவோட வேல்யூ மைனஸ் 5.
இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போது 27/2 ரெண்டால் டிவைட் பண்ண முடியாது, அதனால அதை சால்வ் பண்ணிட்டு டிவைட் பண்ணிக்கலாம். இப்போ 102 ரெண்டால் பெருக்குன்னா 204 ப்ளஸ் அடுத்து என்னன்னா இதை நம்ம சால்வ் 204 தான். இந்த இடத்துல நம்ம சால்வ் பண்ணும்போது ப்ளஸ் இந்த இடத்துல 26 இன்ட்டு மைனஸ் 5 அப்படி வச்சுக்கலாம். இப்போ என்ன 27/2 204. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது இங்கே ப்ளஸ் மைனஸ் மைனஸ் இப்போ பெருக்கிறோம். 26 வந்து 5ஆல் பெருக்கும்போது ஐயாறு முப்பதுக்கு 0 மீதி 3 ஐ ரெண்டு 10 13 130. இப்போ 204ல் 130 நம்ம கழிக்கிறோம். 4 0 4 இங்கே 1 10,000 10ல் 3 கழிச்சிட்டா 7 1 1 கழிச்சா 0 இப்போ 74. இப்போ என்ன 27/2 204ல் 130 கழிச்சிட்டா 74. பெரிய நம்பர் கொண்டாட குறி ப்ளஸ் தான். அடுத்து நெக்ஸ்ட் என்னதுன்னா இங்கே ரெண்டால் டிவைட் பண்ண ஒரு ரெண்டு ரெண்டு இங்கே 7 எத்தனை ரெண்டு இருக்கு 3 2 6 மீதி 1 14 14 7 2 14. அடுத்து என்ன 27 இன்ட்டு 37 37 வந்து நம்ம 27ஆல் பெருக்கும்போது 7 49 9 மீதி 4. அடுத்து 7 3 21 25. அடுத்து ரெண்டால் பெருக்கும்போது 7 2 14 4 மீதி 1 3 2 6 6 1 7 9 9 7ஓட 2 கூட்டினா 9. இப்போ இதோட ஆன்சர் 999. ஏன்னா 102 97 92 அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூடுதல் வரிசையில் 27 உறுப்புகள் வரை இருந்தால் அதோடைய கூடுதல் எவ்வளோ இருக்குன்னா 999ஆக இருக்கும். ஆறாவது கொஸ்டின் 6 + 13 + 20 + அப்படி கன்ஃபியூஷன் என்னன்னா 97 வரை கடைசி உறுப்பு கொடுக்குறாங்க. 97 வரை இருந்தால் அதோட கூடுதல் எவ்வளோ சொல்லி கேட்டிருக்காங்க. இங்கே கடைசி உறுப்பு கொடுத்துட்டாங்க எல் ஈக்குவல் 97 கடைசி உறுப்பு. நெக்ஸ்ட் நம்ம முதல் உறுப்பு என்னதுன்னா 6. நெக்ஸ்ட் டி என்னதுன்னா இரண்டாம் உறுப்புல இருந்து முதல் உறுப்பு நம்ம கழிக்கிறோம். 13ல 6 கழிச்சிட்டா 7. இப்போ டியோட வேல்யூ 7. இப்போ கடைசி உறுப்பு கொடுத்துட்டு அதுக்கான ஃபார்முலா என்னதுன்னா எஸ்என் ஃபார்முலா ஈக்குவல் என்னதுன்னா n by 2 A plus L. இந்த இடத்துல ஏவோட வேல்யூ தெரியும், எல்லோட வேல்யூ தெரியும், அடுத்து என்னோட வேல்யூ தேவை. என் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா வந்து என் ஈக்குவல் என்ன L minus A by D plus 1. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம என் கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லோட வேல்யூ என்னதுன்னா 97 மைனஸ் ஏ ஏவோட வேல்யூனா 6 பை டியோட வேல்யூ 7 ப்ளஸ் 1. 97ல 6 கழிச்சிட்டா 91 பை 7 ப்ளஸ் 1. இங்கே ஏழாவது வாய்ப்பாடு டிவைட் பண்ண ஒரு 7 7, இங்கே 9ல ஒரு 7 இருக்கு, மீதி 2 21 21 3 21. அடுத்து நெக்ஸ்ட் என்ன 13 ப்ளஸ் 1 ஈக்குவல் என்ன 13 1 14. இப்போ என்னோட வேல்யூ 14. இப்போ எத்தனை 6 ப்ளஸ் 13 ப்ளஸ் 20 ப்ளஸ் அப்படி என்ன 97 வரை இருந்தால் எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா 14 உறுப்புகள் இருக்கு. இப்போ நம்ம என்ன கூடுதல் கண்டுபிடிக்கலாம். கூடுதல்னு சொல்லிட்டு எஸ்என் ஃபார்முலா எஸ் 14 ஈக்குவல் என்னதுன்னா என்னோட வேல்யூ 14 14 பை 2 ஏவோட வேல்யூ என்ன 6 ப்ளஸ் எல்லோட வேல்யூ 97. இப்போ நம்ம வந்து இங்கே ரெண்டால் டிவைட் பண்ணுவோம், ரெண்டு ரெண்டு இங்கே 7 2 14 7 இங்கே 97ஓட 6 கூட்டுனா 103. இப்போ 103 வந்து நம்ம 7ஆல் பெருக்கிறோம். 7 3 21 1 மீது 2. அடுத்த 7 0 0 தான். 0ஓட 2 கூட்டினா 2. அடுத்து ஒரு 7 7. இப்போ என்ன 721. இப்போ இதோடைய கூடுதல் எவ்வளோன்னா 721. இப்போ 6 ப்ளஸ் 13 ப்ளஸ் 20 ப்ளஸ் அப்படி கண்டிஷன் என்னன்னா கடைசி உறுப்பு 97 வரை இருந்தால் இதோடைய கூடுதல் என்னவா இருக்குன்னா 721ஆக இருக்கும்.